சைட்டம் வாகனம் அடிச்சு சைட்டம் வாகனம் நிறுத்துமிடம் தெல்லிப்பளை. இதெல்லாம் போகலாம் ஆஸ்பத்திரிக்கு. பார்க்கல பார்க்க போகிறோம். பார்த்தீங்களா இப்படிங்க நிற்கிறேன் வெங்காயம் என்ன இந்த இதுக்குள்ளால வந்ததானா என்னுடைய மனைவி வந்து சின்னல்ல வந்து பாருங்க. வாங்க கவனம் முள்ளு குத்து. என்ன என்ன விலை டம்பு டம்பளம் உண்டு? பத்து நூறு நடந்து போகிறாங்க பாருங்க. பொடிய அதெல்லாம் எத்தனை நேரம் கால் பட்டு இருக்குமே. அவன் உங்களோட வயசுல பாரு இதுக்குள்ள பட்டு ஆட்டி ஆட்டு பூசு வெளியே இருக்கு பாருங்க. இதில் யாருக்கு எட்டாம் தேதி பூசு கொண்டு வரேண்ணா அஞ்சு வைங்க. இங்கே இதை பார்த்தீங்க பெருசு. ஹாய் வணக்கம் மக்களே, எப்படி இருக்கீங்க மக்களே? நான் இப்போ எங்கே நிற்கிறேன்? நான் தெல்லிப்பளை நாமக்கல் வீதியில் நிற்கிறேன் பாருங்க. தெல்லிப்பளை இதால் போய் ஆஸ்பத்திரிக்கு நடந்து போயிருக்கேன். தெல்லிப்பளை ஆஸ்பத்திரி மெயின் ரோடு இருக்காங்களே, அதெல்லாம் தெல்லிப்பளை ஆஸ்பத்திரி இருக்குதான். ஏன்டா ரயில்வே ஸ்டேஷன் இருக்கான். இப்போ அதால் நடந்து போய் கொண்டு நிற்கிறேன். இப்போ நீங்கள் இன்றைக்கு என்ன வீடியோவில் பார்க்க போகிறீங்கன்னா, நான் வந்து உங்களுக்கு தெல்லிப்பத்திர தெல்லிப்பளை ஆஸ்பத்திரியெல்லாம் காட்டி, இந்த தெல்லிப்பளையில் நாமக்கல் வீதி ஏரியாவை காட்டி எல்லாத்தையும் உங்களுக்கு காட்ட போகிறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி. வாங்க அப்படியே பார்க்கலாம். மற்ற வந்து என்னுடைய மனைவி படித்த பள்ளிக்கூடத்தை உங்களுக்கு காட்டுறேன். அது இங்கே பக்கத்தில் நான் இருக்கோம். எங்கே இருக்கு தம்பி அந்த பள்ளிக்கூடம்? அப்போ இங்கே போட்டு அங்கே வருவோம் என்ன? அப்போ இப்படியே போய் நான் உங்களுக்கு உங்கள் ரெண்டு பேரும் தான் கூட்டின்னு போகிறோம். அவங்களுக்கு தான் அந்த இடம் தெரியுமா? இன்றைக்கு வந்து ஏன் இங்கே வந்தேன்னு சொன்னால், என்னுடைய தம்பி வந்து இங்கே மேரி பண்ணியிருக்கிறார். அவற்றை மகன் தான் இவர். இது ரெண்டாம் ரெண்டாவது தம்பியின் மகன். இவன் விட்டான் வந்தேன் இன்றைக்கு. ரெண்டாம் வேண்டிய சாப்பாடு அப்போ சமையல் நடக்குது. அப்போ நான் இந்த வீடியோ எடுத்துக்கொண்டு அப்படியே போவோம்ண்டு உங்களுக்கு காட்டி போட்டு அப்படியே லைட்டாக சாப்பிடுவோம் மத்தியான சாப்பாடு. வணக்கம் அண்ணா. ஓ கேட்டுன்னு போகிறாங்க. அப்போ அப்படியே வாங்க கொண்டே காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டாங்களே. மற்ற வந்து நீங்கள் யாராவது இந்த வீடியோ போகும்போது யாராவது புதுசாக இந்த வீடியோ பார்த்து கொண்டு இருக்கீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை தட்டி போட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு ஒரு சப்போர்ட்டிங் இருக்கும். எனக்கு நான் போடுற வீடியோ கூட அப்படின்னு மக்களே வாங்க வீடியோக்குள் போகலாம். பார்த்தீங்கன்னா இப்போ தெல்லிப்பளை ஆஸ்பத்திரி நோக்கி நடந்து போய் நிற்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா வெங்காயம் வெங்காய தோட்டம்லாம் நிற்கிது. வெங்காயம் புல்லு பிடிங்க நிற்கிற மக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே அப்படியே வெங்காயம் புல்லு தோட்டங்களை பார்த்தீங்களா, அங்காளெல்லாம் தோட்டம், வாழை தோட்டம், வெங்காயம் புல்லு பிடிங்கணும் பார்த்தீங்களா. பிடிங்க நிற்கிறேன் வெங்காயம் என்ன. அப்படியே போனோம்டா இங்கே நல்ல நல்ல வீடு எல்லாம் இருக்குது. இந்த நாய் என்ற தொல்லை நான் தாங்க முடியாது. ஆக்களை கண்டா டக்குன்னு பிழைக்கும். அப்படியே நடந்து போகிறோம். தெல்லிப்பளை ரோட்டுக்கு போகிறோம். உங்களாம் ஹாஸ்பிட்டல் என்ன தம்பி? அப்படியே போனால் ஹாஸ்பிட்டல் என்ன? ம் இங்கே சைடில் நான் ஹாஸ்பிட்டல் அப்படி போகிறோம் நடந்து. பத்தியில் பார்த்தீங்களா எல்லாம் கொளுத்தி கிடக்கு பத்தியில் எல்லாம்.
வாங்க அப்படியே போய் ஹாஸ்பிட்டலில் காட்டுறேன். தெல்லிப்பளை ஹாஸ்பிட்டலில் நாங்கள் தெல்லிப்பளை ரோட்டுக்கு வந்துட்டோம். இது எங்கே போகுது இந்த ரோட்டு? இங்கே வந்து ஹாஸ்பிட்டலில் போகுது.
சாக்கடை.
இது ஆஸ்பத்திரிக்கு. இது இஞ்சால அப்படியே அங்கே போகுது. இதை இந்த இடத்துல போகுது தெல்லிப்பளை சந்திக்கு போகுது. இஞ்சால இஞ்சால வந்து இவங்களாம் எனக்கு இடம் காட்டுறாங்க. கொடியெல்லாம் இடம் காட்டுறாங்க. என்ன பெருசு இது வந்து ஆஸ்பத்திரி என்ன? இதை நான் செய்து முன் முன் பக்கம் இது சைக்கிள் மோட்டார் பா பார்க் பார்க் பண்ணுறது என்ன? இது வாகனங்கள் கொண்டு விடுறது, மோட்டார் சைக்கிள் விடுற இடம். உங்களோட கடையில் இதுக்கு ஆட்டோ எல்லாம் நிற்கிறாங்க. இப்போ ஹாஸ்பிட்டல்லாம் கட்டி கொண்டிருக்கேன். ம் ஃப்ளாட்டெல்லாம் கட்டி ம் கட்டி பாருங்க. இதுதான் ஹாஸ்பிட்டல். முன்பக்கம் வாங்க ஏண்டா தம்பி. ஆ அப்படியே வாங்க போவோம். தெல்லிப்பளை ஆஸ்பத்திரி கிட்ட வந்துட்டு பார்த்தீங்களா? நல்ல கடையில் தான் இருக்குது பாருங்க. இதுக்கெல்லாம் உள்ளே போகணும் என்ன ஹாஸ்பிட்டலுக்கு நடந்து போகிறோம் சைட்டால். இதுதான் ஹாஸ்பிட்டல் முன் பக்கம் தெல்லிப்பளை ஆஸ்பத்திரி பாருங்க. தெல்லிப்பளை ஆஸ்பத்திரி இதெல்லாம் கடையில் எல்லாம் இருக்குது. கடையில் பாருங்க. இங்கே அப்படியே வந்துட்டேன். தெல்லிபத்திரி தெல்லிப்ப தெல்லி தெல்லிப்பளை ஆஸ்பத்திரியால் வந்துட்டோம். வாகனம் நிறுத்துமிடம் தெல்லிப்பளை. இதெல்லாம் போகலாம் ஆஸ்பத்திரிக்கு. பார்க்கல பார்க்க போகிற இடம் இது எந்த இடம் தம்பி? அரசடியா? அரசடியோ? அப்போ சைட்டோட கார் அடிச்சு போமா? பொடியல் சொல்லு கேட்குறாங்க, நடுவால போகிறாங்க நடந்து. வாகனம் அடிச்ச பேருந்தனா இதெல்லாம் ஆஸ்பத்திரி தான்.
கொரோனா
கொரோனா ஆண்டலி இருக்க
கொரோனா.
முதல்ல வச்சிருந்தது. ஆ வேலை போகலாம் அந்த கோயிலுக்கு நடந்து. ஆ இதுக்கால் அப்படியே போகிறோம். இதுக்காக போனால் இவன் வீட்டுக்கு போகலாம் நடந்து. குறுக்கு பாதை இருக்கும். நாங்கள் அதான் முதல் வந்து நாங்கள் இதுக்கால போகிறோம். இதுக்காக சுற்றி கொண்டு போகிறோம். இதுக்காக போனால் போகலாம் நாங்கள் அந்த கோயிலுக்கு போகலாமே. உங்களை வீட்டுக்கு போகலாம் வேணா. ஓகே. இதில் வந்து சாப்பாடு கடை இருக்கு பாருங்க. தம்பி சைட்டாவா வா, நம்ம அடிச்சு போடும். பாருங்க. இது துறாக்கியில் பூட்டிக்கிறாங்க என்ன? லேட்டாக தானே துறப்பினோம், பின்ன என்ன துறப்பினோம். இது ஒரு சாப்பாடு கடை பாருங்க. என்னென்ன சாப்பாடு இருக்குன்னு போட்டிருக்கீங்க. இங்கே எல்லாம் வீடு எல்லாம் கட்டினு பாருங்க. அந்த கோயில் தம்பி திருத்திட்டாங்களா இப்போ? அந்த கோயில் அந்த கோயில் தான் போகிறோம். திருத்திட்டோமே. நான் முதல் வேற சின்ன நடந்து நடந்து போகிறாங்க பாருங்க. கொடிய எனக்கு நல்லா உடம்புக்கு நடந்து உடம்புக்கு நல்லா நடக்கிறது. அதுக்காக அப்படி நடந்து நடந்து உங்களுக்கு வீடியோ காட்டி கொண்டு இருக்கேன் மக்களே. இல்லை மரத்துக்கு இதை வச்சு விற்கிறோம்னு பார்ப்போம். என்ன வச்சு விற்கிறான் மரத்தை? கச்சானா டம்பு டம்பளம் தண்ணி போதில் ஜூஸ் விலை மரத்துக்கு இதை வாங்கிட்டேன். டம்பு டம்பளம் என்ன என்ன விலை? டம்பு டம்பளம் உண்டு பத்து நூறு.
பத்து நூறு.
வெத்தில வெத்தில நூறு பார்த்தீங்களா? லாபம் என்ன? டம்பு டம்பளம் ஆ பத்து வந்து நூறுரூவா டம்பு டம்பளம் தரோம். கொழம்பு ரோட்டில் வந்து இப்போ ஏழு வந்து நூறுரூவா, அஞ்சு லாபம், பத்து நூறுரூவாய்க்கு லாபம். இந்த ரோடு தெல்லிப்பளை ரோடு வரத்தில் இதால போகணும், வரத்தில் அதால போகணும் என்ன? ம் என்னோட மனைவி வத்தல வந்தேன். ஆ
எங்க இருக்குது?
நான் விரும்புகிறேன் விரும்புகிற இருக்கிறேன். தெரியுமா நான் சொன்னாங்க
ஓ, அவ செல்வராஜ தெரியுமோ?
அவே தெரியுமா? ம் அங்கே தான் அங்கேயும் போக போகிறேன் இன்றைக்கு. அப்போ இங்கே இவ தம்பி வந்து இங்கே
செல்வராஜ மனுஷின்ட
தங்கச்சியாக தான் நான் மேரி பண்ணினேன்.
செல்வராஜ தங்கச்சி
ஆ இவர் தங்கச்சியா மேற்கொண்டு தெரியுமா?
அவரே தெரியுமோ? செல்வரா மார்க்கெட்டை தெரியாது.
காலம் தொழில் செய்கிறீங்க ஒன்று வருஷம் அது அப்படி. ஓ வியாபாரம் வருது.
மகன் செய்தவன் நான் இப்ப ஒரு வருஷம் நான்
ஆ அப்படி வியாபாரம் ஓகே ஓகே.
அவன் அப்படித்தான் அப்படி
தனியாக தான் சரி போகிற இல்லை. இதில் கடை மாதிரி போடல. ஆ பெரிய கடை மாதிரி போட பண்ண மாட்டாங்க.
காணிக்கார
காணிக்காரர் உங்களோட காணி இல்லையே. ஆ அது வாடகை வேணுன்றது ஒன்றும் இல்லை சும்மா சில பேர் கேட்பினும் வாடகை. உங்களோட சாப்பாடு செய்யறதுக்கு ஓகே போகுதுல. எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு?
ஏழு
இல்லை கிடையாது கண்ணு.
கல்யாணம் கட்டி ரெண்டு பேர் இருக்கணும்.
ஆ இருக்கணும். இந்த இதுக்குள்ளால வந்ததானா என்னுடைய மனைவி வந்து சின்னல்ல வந்து இந்த ரோட் கடந்து இதுக்கெல்லாம் போடுவான் பள்ளிக்கூடம். அந்த பள்ளிக்கூடத்தையும் கொண்டு காட்டுறேன். என்ன பண்ண பள்ளிக்கூடத்தையும் கொண்டு காட்டுறேன். அதுக்கு முதல்ல ஒரு கோயில் ஒன்று இல்லை. இந்த கோயில் வந்து நான் முதல் வரும்போது ரெண்டாயிரத்தி பதினாறு சின்ன கட்டியிருந்தது. இப்போ பெருசு எனக்கு ஒன்று நீங்கள் சாப்பிடுவோம். இப்போ பெருசாக கட்டியிருக்கு. பாப்போம், அதையும் பார்த்துக்கொண்டு அப்படியே பள்ளிக்கூடம் காட்டுறேன். இந்த கிராம இந்த இடத்த காட்டுறேன். வேற தெல்லிப்பளை ரோட் இந்த பத்தியில கலை போகணும். தம்பி பாம்பு வச்சிருக்காடா, கடிச்சு விட்டுதுன்னா இந்த பையன் மேன். வேறங்க பத்தே காலம் நடந்து போகிறோம். கூட்டிட்டு போவோம். உங்க பயம் இல்லாத தெரியுதா? எனக்கு என்ன பயமாக கிடையாது. நாங்களும் இப்படி தானே முந்தைய சின்னல்ல தெரிஞ்சது. அதே மாதிரி அவங்களும் திரியிறாங்க. என்னவா இதுக்குள்ள போகிறோம் குறுக்கு பாயல சூக்காடி கண்டு போவோம். பாம்பு வந்தாங்க பகல்லான பெருசாக வராது, சான்ஸ் இல்லை. போவோம் எதுக்கும். உங்க அந்த அரசு மரத்துக்கெல்லாம் கிடக்கு கோயில். வாங்க பார்ப்போம். வேறங்க பத்தியில் பேருங்க வாராங்க. பத்தியில் கலை வேறுங்க. தம்பி சாப்பாடு கூப்பிட நான் இங்கே இதாக நடந்து இவங்களை கூடி வந்துடுறேன். வேறுங்க வாங்க கவனம் முள்ளு குத்தும்.
அப்படி வாங்க, அப்படியே போவோம். பார்த்தீங்கன்னா நான் இந்த ரெண்டாயிரத்தி பதினாறு வரும்போது சின்ன கோயிலாக இருந்தது. இப்போ வந்து வேறவங்க அவையெல்லாம் பெருசாக கட்டியிருக்கணும். அதனால் வடிவாக கட்டி கிடக்கு. என்ன கோயில் தம்பி இந்த கோயிலுக்கு பேர்? அண்ணம்மார் கோயில், தெல்லிப்பளை அண்ணம்மா கோயில். உங்களோட ரோட்டுன்னு பேர், இடத்தின் பேர் என்ன? கோவா கோவங்காட்டு வேலை, கோவங்காட்டு வேலை அந்த இடத்துக்கு பேர். பாருங்க சின்ன கோயில், அங்கால கிரவுண்ட்ஸ் எல்லாம் இருக்கு. இந்த கிரவுண்ட்ஸுக்கெல்லாம் நான் சொன்னோம் என் மனைவி, நான் முதல்ல வரும்போது முதல் நான் வரும்போது சொன்னால் இதெல்லாம் நாங்கள் நடந்து போகிறோம் பள்ளிக்கூடத்துக்கு. அதுக்கெல்லாம் பள்ளிக்கு கிடக்காத என்ன அவங்களை காட்டுறேன், இந்த கோயிலை காட்டுறோம் அங்கே எப்படி இருக்கு. இதுக்கெல்லாம் போகலாம் உள்ள உள்ள போயிடலாம். இப்போ எப்போ பூசை நடக்கிறது பாருங்க. பெரிய மரம் மரத்துக்கு கிடக்கு. முதல்ல இங்கே இருந்த இந்த கோயில் என்ன, இதுதான் நாங்கள் வரும்போது கட்டியிருந்தது. இப்போ அதை உடைச்சிட்டு விட்டுட்டு இப்போ இங்கே பெருசாக கட்டியிருக்கேன் மேடம். என்ன வடிவாக கட்டியிருக்கேன், பாட்டா கட்டிட்டு வாங்க, கட்டியிருக்கிறோம். வாங்க கொண்டே காட்டுறேன் எப்படி இருக்கேன், இப்படி வடிவாக கட்டியிருக்கேன். இந்த கிராமத்து மக்கள் இந்த கோயில் என்ன அங்கே எப்படி இருக்கு இந்த கோயில். பின்னே தான் பூசை நடக்கும். பின்னே தான் ஐயர் வந்து பூசை வைப்பாங்க. ஆறு மணிக்கா? பின்னே ஆறு மணிக்கு, பின்னே ஆறு மணிக்கு தான் பூசை நடக்கும். பாருங்க கணக்கான கோயில், சின்ன கோயில். எப்போ திருவிழா அம்பி கொடி வருது முடிஞ்சா? வாங்க அப்படியே போவோம். என்ன சாப்பிட்றீங்க? ஆட்டி ஆட்டு பூசைன்னு வெளியே இருக்கு பாருங்க. இதில் யாருக்கு எட்டாம் தேதி பூசை, வெள்ளிக்கிழமை என்ன, வெள்ளிக்கிழமை யாருக்கு பூசைன்னு சொல்லி வெளியே இருக்குது. அதை வந்து பூசை வைக்கணுமா? ஒரு ஒரு ஆக்கள் நீங்களும் வைக்கிறீங்களா? ஒரு ஆ அப்படியே வாங்க, இப்படியே போகலாம் அந்த பள்ளிக்கூடத்துக்கு. இதாலே ஆதாலே போகணும், இதாலே ஆதாலே போகணும். ஆ பெண்ணையை பார்த்தீங்களா? பெட்டியை பெண்ணை பெனம்பழம், பெனம்பழம் இல்லையா தம்பி? எடுத்து தருவாங்க, கேட்டு எடுப்போம். கொஞ்சம் எடுத்தால் பெனங்க பெரிய எடுத்து கொண்டு போகலாம். பாருங்க பெனைய எல்லாம் நிற்கிது. அப்பா கூப்பிடு, அப்பா கூப்பிடுங்க. இங்கே பெனங்க பெனங்கார இதுக்கெல்லாம் பள்ளிக்கூடம் போகணுமா? என்னுடைய ஒய்ஃப் வந்து ஒய்ஃப் படித்த பள்ளிக்கூடம் இதுக்கெல்லாம் இதுக்கெல்லாம் நடந்து வரோம். இதாலெல்லாம் எத்தனை நேரம் கால் பட்டு இருக்குமே. அவன் உங்களோட வயசில் வரோம் இதுக்குள்ள பள்ளி முந்தி மண்ணாக கிடந்திருக்குமே, இப்போ ரோட்டு போட்டிருக்கேன். இதான் நடந்து போகிறவாகும். பார்ப்போம் போய் பள்ளிக்கூடம் எப்படி இருக்குன்னு படித்த பள்ளிக்கூடத்து. இந்த பள்ளிக்கூடம் வந்து கட்டுவன் புலமா, கட்டுவன் புலமே போட் போட்டிருக்கோம். கட்டுவன் புலமா. இதில் ஆனால் என்னுடைய மனைவி படித்தவன். நீங்களும் இங்கே படிக்கிறீங்க? நீங்கள் யூனியன் ஏன் இங்கே அங்கே போனீங்க? இது நல்ல பள்ளிக்கூடம் தான். ஆ ஏன் அங்கே போனீங்க? இப்படி வாங்க பள்ளிக்கூடத்தை காட்டும். இங்கே எல்லாம் வீடு எல்லாம் கிடக்கு. இது என்ன வேணும்? க்ரௌண்ட்ஸ் என்ன பள்ளி க்ரௌண்ட்ஸ். திரும்பி கட்டுவன் புலம் அந்த பள்ளியத்து பேர் கட்டுவன் புலம் மகா வித்தியாலயம் என்ன மகா வித்தியாலயம். என்னுடைய மனைவி வந்து வீடியோ பார்த்து கொண்டு இருக்கிறீங்கன்னா காமெண்ட்ஸ் பண்ணிவிடுங்க. நீங்கள் படித்த பள்ளிக்கூடம் தானே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆ இதான் அந்த பள்ளிக்கூடம் அப்படியே இருக்கு. நான் முந்தி இருந்த மாதிரி எப்படி இருக்கு உங்களோட பள்ளிக்கூடம் கமெண்ட்ஸ் பண்ணி விடுங்க. பார்த்தீங்கன்னா இதான் ரோட்டு. அந்த ரோட்டு இது எங்கே போகுது தம்பி இந்த ரோட்டு? ம் சரி, அப்படியே வாங்க போகலாம். பள்ளிக்கும் பார்த்தாச்சு. தம்பி சாப்பிட வர சொன்னோம். நான் நடந்து இந்த ரோட்டெல்லாம் இவ கொண்டு இறங்கி போய் ஓடியா ஓடி இடம் கொண்டு போவோம் நாங்கள். சரி, தூரம் கிணறு நடந்து வேண்டிய கொஞ்சம் வெயிட் குறைஞ்சிட்டு இருந்தீங்க. ஒரு கிலோ குறைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்க பள்ளிக்கூடம். இதுக்கு மேலே எல்லாம் துள்ளி திரிஞ்சு ஓடி திரிஞ்சு விளையாடி இருப்பேன் என்ன மனைவி. மேலான கிளாஸ் ரூம். எத்தனை குழப்படியாக செய்திருப்பேன் அந்த வயசுல. அவ தான் கேட்கணும் என்ன. இங்கே போகிறாங்க மூட்டை. இங்கே ஜாலியாக இருக்காங்க. பாய். தம்பி வீட்டை வந்து கொய்யா மரம் நிற்கிறாங்க. நிறைய காய காய்ச்சிருக்கானே. இந்த இதில் உண்டுடா பெருசு. இது நான் போய் கொண்டு வரேண்ணா. அஞ்சு வைங்க. இங்கே இதை பார்த்தீங்க பெருசு. ஆ இந்த இதில் எங்களுக்கு இதாயிட்டோம். இதாக கழுவி போட்டு சாப்பிடலாம். இங்கே பெருசு பார்த்தீங்களா? நல்ல பெரிய கொய் கொய்யா கொய்யா காய் கொய்யா பழம். இது பழத்துட்டு. ஆ ஆ என்ன வேறங்க நீ கொய்யா பழம்.
விடு விடு.
அது சின்ன. ஆ அது இப்போ புதுசாக வந்திருக்காங்க. பாருங்க மேலே எல்லாம் நிறைய கொய்யா காய் பார்த்தீங்க. கொய்யாக்காய் ம் இங்கே எங்களுக்கு பெருசு.
இங்க இது ஒரு அஞ்சு
இது கொண்டு நான் போ இதெல்லாம் இப்போ நான் போய் கிட்டடி ஆகும். ம்
முறிஞ்சு நம்ம காண்றோமா?
அதே அப்படி வச்சுடாது. ம் இது சாப்பிடலாம். சாப்பிட்டு நான் அம்மா ஒன்று கொடுங்க. கழுவி கழுவி.